உனக்கு நான் சொல்ல வேண்டிய இன்னொன்னு, உங்களுடைய லைப்ரரிக்கு போய் உங்களுக்கு படிக்கக்கூடிய நேரம் இருக்காது அப்படிங்கிறதுனால நான் சொல்ல வேண்டியது, வாய்ப்பு கிடைச்சதுன்னா வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போய் இன்னைக்கு வந்திருந்த அந்த மேடம் சொன்னாங்க எனக்கு ஒரு கதை, நான் கண்டிப்பா அவங்க சொன்னது சரியா தப்பா உண்மையா பொய்யா நான் தேடி பார்க்க போறேன். தேடிப்பார். அப்படி தேடி பார்த்தேன்னா ஒரு கதைக்குள்ள நீ வரலாம். இந்த அளவு வசதி இல்லாத மிக ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்த ஒரு குழந்தையை பத்தின கதை அது. மிக மிக ஏழ்மையான குடும்பம், கருப்பர் இனத்தை சேர்ந்த ஒரு குடும்பம். அவங்களுக்கு படிப்பு கிடையாது. கருப்பர்கள் எல்லாம் அடிமைகளாக அமெரிக்கா நினைச்சிட்டு இருந்த நாள், ஏப்ரஹாம் லிங்கன் வருவதற்கு முன்னால அடிமை தலையில் அத்தனை பேரும் உட்கார்ந்திருந்த அந்த காலகட்டத்துல சின்னஞ்சிறு குழந்தை, ஒரு பத்து வயசு பையன், படிக்கணும்னு அவ்வளோ பெரிய ஆசை. ஆனா அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். நாலு இடத்துல வேலை பண்ணி அவனை வளர்க்குறாங்க. அம்மாவுக்கு உடல் நோய், காச நோய் இருக்கு. அம்மா இருமும் பொழுது ரத்தம் கசிகிற மாதிரி இருக்கு. அப்படிப்பட்ட அம்மாவுடைய குழந்தையாக இருக்கக்கூடிய அவனுக்கு கல்வி கிடையாது. நம்ம அப்பா அம்மா மாதிரி இல்லை. அவருக்கு ரொம்ப ஆசை. வேற வழி இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஃபேக்டரிக்கு வேலைக்கு போறான். அங்க வேலைக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய மற்ற கருப்பர் இனத்தை சேர்ந்தவர்கள்லாம் சொல்றாங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர்ல ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, அது கருப்பர் இனத்தை சேர்ந்த குழந்தைகளுக்காகவே. அங்க போனா ஒருவேளை வேலை பார்க்கலாம், இன்னொரு வேளை படிக்கலாம், அவ்வளவுதான். இந்த பத்து வயசு குழந்தைக்கு தாங்கவே முடியல. ஒண்ணு கிடைக்கலன்னா தான் அது மேல நமக்கு அன்பு ஆசையும் அதிகமாகும். ஓடி போய் அம்மா கிட்ட சொல்றான். அம்மா சொல்றாங்க போயிட்டு வா, ஆனா நீ திரும்பி வரும்போது நான் உயிரோடு இருப்பேனான்னு தெரியாது, ஆனாலும் கல்விதான் பெரிய விஷயம், போ அப்படின்னு சொல்றாங்க. குழந்தை கிளம்பி போறான். மாற்று உடை ஒன்னே ஒண்ணு கையில இருக்கு. நீ யோசிச்சு பாரு, வீட்டுல உங்ககிட்ட எவ்வளவு மாற்று உடை இருக்குன்னு யோசிச்சு பாரு, உங்ககிட்ட எவ்வளவு செருப்பு இருக்குன்னு யோசிச்சு பாரு, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஷூ எவ்வளவுன்னு யோசிச்சு பாரு. தீபாவளிக்கோ ரம்ஜானுக்கோ அல்லது கிறிஸ்துமஸுக்கோ உனக்கு உடை வாங்கி கொடுக்காம உன்னுடைய தாயோ தகப்பனோ புதியதை இது வரைக்கும் வாங்கியிருப்பாங்களான்னு யோசிச்சு பாரு. நீ கேட்டது ஒரு விரல நேட்டுனா பத்து விரலுக்குரிய அத்தனையும் உனக்கு வாங்கி கொடுத்த அப்பா அம்மா. ஆனா இங்க அப்படி அல்ல. இந்த குட்டி பையன் கையில மாற்று உடுப்பை எடுத்துக்கிட்டு ரோட்ல நடக்கிறான். நடந்து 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 ஒரு ஐநூறு அறுநூறு மைலுக்கு அந்த பக்கம் இருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அவங்க சொன்ன அந்த இடம். நடக்கும்போது சில இடங்கள்ல யாராவது லிஃப்ட் கொடுப்பாங்க, சில இடங்கள்ல யாரும் இருக்க மாட்டாங்க. நடந்து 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 கையும் காலும் உடம்பும் தேஞ்சு ஓஞ்சு போய் அந்த ஊருக்கு போய் சேர்ந்த உடனே அன்னைக்கு ராத்திரி தாங்க முடியல. நாலு நாள் பட்னி அந்த குழந்தை சுருண்டு எங்கேயோ தூங்கிடுது. காலையில எழுந்திருச்சு வெளிச்சத்துல பார்த்தா அங்க ஒரு துறைமுகம், துறைமுகத்தினுடைய பக்கத்துலதான் இந்த குழந்தை தூங்கிட்டு இருக்கான். எழுந்திருச்சு பாக்குறான், அவ்வளவு பசி, முதுகும் வயிறும் ஒட்டிக்கிற மாதிரி பசி, தாங்க முடியல. நீங்க பசி அனுபவிச்சிருக்கீங்களா? பசி அனுபவிச்சதே இல்லையே. குழந்தைங்களுக்கு ஒரே ஒரு வேளையாவது பசி கொடுங்கப்பா. பசி அனுபவிக்காத குழந்தைங்களுக்கு உணவினுடைய ருசி ஒரு நாளும் தெரியாது. பசி அனுபவம், அந்த பசி வேணும். அப்பா அம்மாட்ட கோச்சுக்கிட்டு சாப்பாடு கொண்டு வராம ஃப்ரெண்டு கொடுக்கறத பத்தி நான் சொல்லவே இல்லை. நான் சொல்லக்கூடியது, சாப்பாடை கையில எடுத்துட்டு வரீங்க, தட்டி கீழே விழுந்துருது, மத்தியானம் சாப்பிட முடியாம போயிடுது, மாலையில கண்ணும் கண்ணுலாம் பஞ்சடைச்சு நீங்க போகும்போது அப்பா அம்மா கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த உணவை பத்தி நான் சொல்றேன். இந்த குழந்தை எழுந்திருச்சு போறான். போனா அப்பதான் ஒரு கப்பல் வந்திருக்கு, அதுல ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. குழந்தை போய் நின்னுட்டு அங்க இருக்கக்கூடிய கப்பலினுடைய கேப்டன் கிட்ட, அந்த கப்பித்தான் கிட்ட கேக்குறான், எனக்கு ஒரு வேலை கொடுக்க முடியுமா?
அவர் பாக்குறாரு, இருக்கிறதே இது ஒரு அளவு இவ்வளவு உயரம் தான் இருக்கு இந்த குழந்தை, கையும் காலும் துவண்டு போன குழந்தை, இவனுக்கு ஒரு வேலையா? ஆனா அந்த குழந்தையோட கண்கள்ல இருக்கக்கூடிய அந்த நெருப்பு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உன்னால முடிஞ்ச வேலையை பண்ணுங்கிறாரு. அந்த குழந்தை ஏதோ ஒரு வேலையை பண்றான். பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவர் கொஞ்சம் தொகை கொடுக்கிறாரு. பிற்காலத்துல இந்த குழந்தை மிகப்பெரிய நபராக வரும் பொழுது தன்னுடைய சுய வரலாறுல இந்த குழந்தை எழுதும். பெரிய நபரா ஆன போது அவர் எழுதுவாரு, அப்ப நான் வாங்கி சாப்பிட்ட அந்த காலை உணவை போல ருசியான உணவை என் வாழ்க்கையில நான் சாப்பிட்டதே கிடையாது. என்ன என்னுடைய உழைப்பின் வேர்வையில் வந்தது அது. சரி, கிளம்பி பள்ளிக்கூடத்துக்கு வந்தாச்சு. பள்ளிக்கூடத்துல வந்தா கருப்பு நிறத்தை சேர்ந்த பணக்கார வீட்டு குழந்தைகள்லாம் நின்னுட்டு இருக்குங்க. படிய படிய தலைவாரி இருக்கு, கையில புத்தகம் வச்சிட்டு இருக்கு, தாய் தகப்பன் பக்கத்துல நிக்கிறாங்க. அந்த அவ்வளவு நீண்ட வரிசையில கடைசியில கிழிஞ்ச உடையும் தலையெல்லாம் கலைஞ்சு போய் முகமெல்லாம் ஒரே புழுதியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய கதாநாயகனான இந்த குழந்தையும் நிக்கிறாரு. தலைமை ஆசிரியருடைய அறைக்கு பக்கத்துல வந்தோடனே தலைமை ஆசிரியர் ரொம்ப வினோதமான ஒரு பிராணியை பாக்குற மாதிரி பார்த்துட்டு என்ன அப்படின்னு கேட்கிறாரு. I want admission here. அதான் அந்த குழந்தை கேட்கக்கூடிய ஒன்று. படிக்கணும், எனக்கு எனக்கு இங்கே அட்மிஷன் வேணும். அப்போ அந்த ஆசிரியர் பார்த்துட்டே சொல்றாரு, பக்கத்துல ஒரு அறை இருக்கு, ரெசிடேஷன் ரூம், மனப்பாடம் பண்ணதெல்லாம் ஒப்பிக்கிறதுக்கான ஒரு அறை. அந்த அறையை காமிச்சு சொல்றாரு, போய் சுத்தம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. உங்க குழந்தை கிட்ட சொல்லி இருந்தாலோ அல்லது இந்த குழந்தைங்களையே கேட்கிறேன், பள்ளிக்கூடத்துல இன்னைக்கு விழா, நீ தான் இது பண்ணணும் அப்படின்னு ஆசிரியர் ஒரு குழந்தைகிட்ட சொன்ன அடுத்த நிமிஷம் வேலைனா மட்டும் என் அடையாளம் தெரியும் அப்படின்னு சொல்லாம இது வரைக்கும் எழுந்திருச்சு எத்தனை பேர் போயிருக்கீங்க? அடுத்த நிமிஷம் புலம்புவோம். அம்மா தம்பியையும் அக்காவையும் வச்சுட்டு அக்காவை வேலை கொடுக்கும்போது வேலைனா மட்டும் என்ன தெரியுமா? எத்தனை பேர் இன்னும் உங்க குழந்தைங்களுக்கு நீங்க வேலைகளே கொடுத்தது இல்லைன்னு தெரியுமா உங்களுக்கு? வீட்டுல ஒரு குழந்தையை நம்பி ஒரு வேலையை கொடுக்க முடியலன்னா அந்த குழந்தையை நம்பி நாட்டை எப்படி கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க? நாட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா நாட்டினுடைய வேலைகளை ஒரு குழந்தை கொடுக்கணும்னா வீட்டுல வேலை கொடுக்கணும். படிக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கும், வீட்டுக்குன்னு அந்த குழந்தை செய்யற வேலைகள் உண்டு. பதினான்கு வயது குழந்தையோ பதினைந்து வயது குழந்தையோ ஆணோ பெண்ணோ நீ படிச்சா போதும் நீ படிச்சா போதும் அது ஒண்ணு மட்டும் பண்ணுன்னு சொல்றதை நிறுத்துங்க. குழந்தை வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு படிக்கக்கூடிய குழந்தைகள் தொடக்கூடிய உயரங்கள் வேற. வீட்டுல சாதாரணமா செய்யக்கூடிய வேலைகள் கூட அவங்களுடைய மனச்சோர்வை போக்கும், மன அழுத்தத்தை போக்கும். அதை விட்டுட்டு படி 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 நீங்க கொண்டு போய் நிறுத்தும் போது அந்த குழந்தைக்கு வாழ்க்கையை படிக்க முடியாம போயிடும். இந்த குழந்தைய அனுப்புன போது நம்ம எல்லாரும் கோவப்படுவோம். ஆ, என் குழந்தைய நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அறையை சுத்தம் பண்றதுக்காகவா நான் வந்து பள்ளிக்கூடத்துல சேர்த்தேன்னு கேட்கக்கூடிய அப்பா அம்மா நம்ம. இந்த குழந்தை நல்ல காலம் அம்மாவும் இல்ல பக்கத்துல போய் அந்த ரூமை சுத்தம் பண்றான். சுத்தம் பண்றதுக்கு முன்னால எங்க அதை சுத்தம் பண்றதுக்கான அந்த ப்ரூம் விளக்குமாறு கிடைக்கும்னு வாங்கிக்கிறான், துடைக்கிறதுக்கு துணி எங்க கிடைக்கும்னு பாக்குறான், பக்கெட் எங்க கிடைக்கும்னு பாக்குறான், தண்ணீர் எங்க கிடைக்கும்னு பாக்குறான். எல்லாவற்றையும் கொண்டு வந்து வச்சு அந்த அறையை ஒரு தடவை, இரண்டு தடவை, மூன்று தடவை, நம்ம ஒரு தடவை துடைக்கிறதே அதிகம், மூன்று தடவை துடைக்கிறோம். தனக்குள்ள என்ன நினைச்சுக்கிறான் தெரியுமா? அறை சுத்தமாகணும்னு ஒரு தடவை சமைக்க நான் அதை சுத்தம் பண்றேன். இரண்டாவது பேராசிரியர் அந்த ஆசிரியர் வந்து தலைமை ஆசிரியர் பார்க்கும்போது சுத்தமா இருக்கணும்னு பண்றேன். மூன்றாவது நான் ஒரு வேலையை செஞ்சா அது நான் செஞ்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மூன்றாவது தடவை பண்றேன்.
ஒரு தடவை யோசிச்சிருப்போமா நாம அதன் பாருங்க. அதுதானே கல்வி, அதுதானே வெற்றி, அதுக்கு பேர் தானே படிப்பு. ஒரு வேலையை கொடுத்தாங்க அப்படின்னா என் டீச்சர் என்னை நம்பி இந்த வேலையை கொடுத்தாங்கன்னா என்னை விட இந்த வேலையை சிறப்பா செய்யறதுக்கு ஆள் கிடையாதுங்கிற மாதிரி செய்யணும். இப்ப இந்த குழந்தை தொடச்சாச்சு, தொடச்சு ஆசிரியர்கிட்ட போய் எல்லாத்தையும் திருப்பி எடுத்து வச்சுட்டு ஆசிரியர்கிட்ட போய் நிக்கிறாரு. முடிச்சாச்சான்னு கேக்குறாங்க. முடிச்சாச்சுன்னு சொல்லும்போது ஆசிரியர் மேரி அவங்க பேர், அவங்க வரும்பொழுது இடுப்புல இருக்கக்கூடிய அவங்களுடைய ஹேண்ட் கர்ச்சீஃபை எடுத்துட்டே வராங்க. அங்க டேபிள்கள் எல்லாம் இருக்கு. வந்து பார்க்கும் போதே அறை அவ்வளவு சுத்தமாக இருக்கு. சிரிச்சுட்டே அவங்க தன்னுடைய கைக்குட்டையை எடுத்து அங்க இருக்கக்கூடிய மேஜையினுடைய அடியில இப்படி ஓட்டி பாக்குறாங்க. இப்படி ஓட்டி பார்த்துட்டு எடுத்து பாக்குறாங்க. பார்த்தா கொஞ்சம் கூட குப்பை இல்லை. பெரிய ஆச்சரியம் அவங்களுக்கு என்ன தெரியுமா? கண்ணு பாக்குற இடத்த சுத்தம் பண்றவங்க தான் சாதாரண ஆட்கள். ஆனா கண்ணு பார்க்காத இடத்துலயும் யாரும் பார்க்காத சூழ்நிலையிலையும் சுத்தம் பண்ணிட்டு போறவங்க தான் பெரிய தலைவனாக மாறக்கூடியவன். அவங்க பாக்குறாங்க, அவ்வளவு அழகாக சுத்தம் பண்ணியிருக்காரு அந்த குழந்தை. பிற்காலத்துல இதே நபர் கல்விக்கான பொறுப்பை எடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைச்சராக மாறுறாரு. புக்கர் டி வாஷிங்டன் அப்படிங்கிறது அவருடைய பெயர். அந்த பள்ளிக்கூடத்திலேயே சேர்றாரு. அந்த பள்ளிக்கூடத்துல அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன தெரியுமா? அறைகளை சுத்தம் செய்வது. காலையில அறைகளை எல்லாம் சுத்தம் செய்ய வேண்டியது, மதிய நேரம் உழைச்சிட்டு வந்து படிக்க வேண்டியது. படிப்பு இன்னும் ஆழமாக வந்தது அவருக்கு. இந்த கதையை குழந்தைங்களுக்காக நான் ஏன் சொல்றேன்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. வேலை இல்லாமல் படிப்பு மட்டும் அப்படின்னு வந்தா உன்னால உலகத்துக்கு எந்த பயனும் இருக்காது. இன்னொன்னு நீ புரிஞ்சுக்கணும், எதற்காக வெளியில இருந்து எங்களை மாதிரி ஆட்களை கூட்டிட்டு வந்து உங்ககிட்ட பேச சொல்றாங்க? நான் கண்டிப்பா எந்த ஜோக்கும் அடிக்கல, கிச்சு கிச்சு மூட்டல, கிளுகிழுப்பான எந்த பேச்சும் பேசல. தொடங்கினதுல இருந்து இந்த நிமிடம் வரைக்கும் ரொம்ப சீரியஸான விஷயத்தையே சொல்லிட்டு இருக்கேன். என்ன மாதிரி ஆட்களை எதற்காக கூட்டிட்டு வராங்க அப்படின்னு ஒரு தடவையாவது யோசிச்சு பாத்தீங்களா? ஒரு வயல் இருக்குன்னு வைங்களேன், அல்லது உங்க வீட்டு தோட்டமாகவே இருக்கலாம். விதை போட்டீங்கன்னா அந்த விதை முளைச்சு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். பக்கத்திலேயே இருக்கணும், பூச்சி போட்டு அண்டாம பாத்துக்கணும், ஆடு மாடு அண்டாம பாத்துக்கணும், வேலி போடணும், உரம் சேர்க்கணும், தண்ணீர் ஊத்தணும், நிறைய வெயில் வரக்கூடாது, நிறைய மழை வரக்கூடாது. இதெல்லாம் பார்த்து பார்த்து வச்சா மட்டும்தான் விதை முளைச்சு செடியா வரும். விதையே போடாம கண்டிக்காம கண்டுக்காம விட்டோம் அப்படின்னா நீங்களும் நானும் பார்க்க பார்க்க களைகள் பல்கி பெருகி போயிடும். நம்ம மனசும் அப்படிதான். அப்பப்போ அப்பப்போ யாரையாவது கூப்பிட்டு மனதுல இருக்கக்கூடிய களைகளை நீக்கி மனதை ஒரு குளம்னு நினைச்சீங்கன்னா தூர்வாரி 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 செப்பனிட்டு கொண்டே இருந்தா மட்டும்தான் போட்ட விதை முளைக்கும். கண்டுக்காமலும் கண்டிக்காமலும் விட்டுட்டோம் அப்படின்னா விதையே போடாம வரக்கூடியது இந்த மனம் கொள்ளாமல் இருக்கக்கூடிய களைகள். அந்த களைகளை எடுக்கிறதுக்காகத்தான் எங்களை மாதிரி ஆட்களை கூப்பிடுறாங்க. இந்த களைகளை கெள்ளி எடுங்க, இந்த களைகளை கெள்ளி எடுங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிந்த இன்னொரு குழந்தையை பத்தியும் நான் சொல்றேன். மிக சாதாரணமான நபர், நீங்க போய் அவரை பத்தி பார்க்கலாம். Indian icon, youth icon, idli king அப்படின்னு போய் தட்டினீங்கனாலே அடுத்த நிமிஷம் உங்களுக்கு கிடைக்கும்.
சரத்பாபு அவருடைய பெயர். என்ன நபர் அப்படின்னா, அவரை நான் பார்த்தேன் கண்ணு முன்னாலே. இப்படி ஆடியன்ஸ்ல நான் உட்கார்ந்து இருக்கும் போது அவருக்கு பெரிய அவார்டு கொடுத்தாங்க. அவர் தன்னுடைய அவார்டை வாங்கிட்டு அவர் பேசினதை உங்ககிட்ட நான் சொல்லணும், பகிர்ந்துக்கணும். அவர் என்ன வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. ஆனா அந்த வெற்றி அடையிறதுக்கு முன்னால் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அப்பாவால குடும்பத்துக்கு உதவ முடியாது, சகோதரிகள் இருக்கக்கூடிய குடும்பம், அம்மா நூன் மீல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மதிய உணவு, அதுல இருக்கக்கூடிய அதற்காக ஊழியம் செய்யக்கூடிய ஒரு பணிப்பெண், இட்லி போட்டு வித்துருவாங்க காலையில, எல்லார் வீட்டுக்கும் கொண்டு போய் இட்லி கொடுக்கணும். அந்த இட்லி கொடுக்க போகும்போது அந்த இட்லி பொடிஞ்சு விழுந்திருக்கும் இல்லையா, அதை மட்டும்தான் நாங்க எல்லாம் சாப்பிடுவோம். ஏழாம் வகுப்பு வர வரைக்கும் அம்மாவை பார்க்கும்போதெல்லாம் அம்மா அங்க இருக்கக்கூடிய பானையில இருக்கக்கூடிய தண்ணியை மோந்து மோந்து குடிச்சிட்டே இருப்பாங்க எப்ப பாரு. அப்ப நான் நினைச்சேன், எனக்கு இட்லி ரொம்ப பிடிக்கும், எங்க அம்மாவுக்கு தண்ணி ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு அப்படின்னு. ஏழு ஏழாம் வகுப்புக்கு நான் வரும்போது தான் நான் முதல் முறையா பார்த்தேன், பசி தாங்காம எங்க அம்மா தண்ணியை குடிக்கிறாங்க, எங்க அத்தனை பேருக்கும் இட்லியினுடைய உதிர்ந்த பொடியை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் கூட எனக்கு அப்புறம் தான் தெரியும். எங்க வீட்டுல அவ்வளவு பஞ்சமாக இருக்கும். எங்க ஊர்ல பௌர்ணமிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அன்னதானம் பண்ணுவாங்க. அந்த அன்னதானத்துக்கு போகும்போதே நான் ரொம்ப தயாரா போவேன், ஏன்னா எனக்கு அவ்வளவு பசிக்கும். அந்த அன்னதானத்தப்ப நான் நினைச்சுக்குவேன், பௌர்ணமி திடீர்னு ஒவ்வொரு நாளும் வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு. போய் சாப்பிடும் போது எங்களுக்கு குழம்பு பரிமாறும் போது நான் நினைப்பேன், ஓஹோ சாம்பார் அப்படின்னா அதுல காய் இருக்குமா, சாம்பார்னா அதுல பருப்பெல்லாம் போட்டிருப்பாங்களா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடியது ரொம்ப காரமா உப்பு கரிக்கக்கூடிய வெறும் தண்ணி தானே வீட்டுல இருக்குன்னு நான் நினைச்சது உண்டு. பள்ளிக்கூடத்துக்கு போகும் பொழுது அவர் அப்பதான் ரொம்ப அழகா சொல்றாரு, ஐந்தாம் வகுப்பு வரை ரொம்ப சாதாரண குழந்தையா நான் உட்கார்ந்துட்டு இருந்தேன். ஆனா ஒரே ஒரு தடவை என்னுடைய சோசியல் ஸ்டடிஸ் வரலாற்றுல நான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின உடனே யாருப்பா சரத் அப்படின்னு ஆசிரியர் கேட்ட போது படகு மாதிரி கார்ல வரக்கூடிய குழந்தைங்க, பட்டாடை அணிந்துட்டு வரக்கூடிய அத்தனை பசங்களும் என்ன ஒரே ஒரு தடவை திரும்பி பார்த்தாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்ப படிச்சா எல்லாரும் நம்மள திரும்பி பார்ப்பாங்க அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட்ல மார்க் வாங்கினதுக்கே திரும்பி பார்த்தாங்கன்னா அத்தனையிலையும் இனிமே வாங்கிட்டு தான் விடுறது, அவ்வளவுதான், வாங்கியாச்சு. அப்பொழுதுல இருந்து நான் தான் முதல் மார்க். ஆனா ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட முடியாதா, கிளாஸை விட்டு வெளியில நிறுத்தி வச்சிருவாங்க. அப்பவும் நான் ஒரு உறுதி எடுத்தேன். என்ன உறுதி எடுத்தேன் தெரியுமா? வகுப்புல உட்கார்ந்து ஆசிரியர் சொல்றதை கேட்டு கேட்டு பெரிய மாணவனாறது வேற, வகுப்பை விட்டு வெளியில நிறுத்திருந்தாலும் ஆசிரியர் சொல்றதை கேட்டு கேட்டு முதல் மார்க் நான் வாங்கணும். முதல் மார்க் வாங்கியாச்சு. ரொம்ப அழகா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லிட்டே வருவாரு. என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கவனச்சிதறல் இருக்கும், எனக்கு இருக்கவே இருக்காது. ஏன் தெரியுமா? என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுல நிறைய விளக்கு இருக்கு, எல்லாம் எரியும். எங்க வீட்டுல விளக்கே கிடையாது, ஒரே ஒரு மெழுகுவர்த்தி மட்டும்தான். அந்த மெழுகுவர்த்திக்கு கீழே இவ்வளோண்டு இடம் தான் தெரியும், மத்ததெல்லாம் இருட்டா இருக்குமா. புத்தகத்தை மட்டும்தான் என்னால பார்க்க முடியும், வேற எதுவுமே என் கண்ணுக்கு தெரியாது. வாழ்க்கையினுடைய வறுமையை மறுபடியும் மறுபடியும் பெரிய விஷயமா பெரிய விஷயமாவே மட்டும் சொல்லிட்டே இருக்காரு. பத்தாம் வகுப்புல நல்ல மார்க் வாங்கியாச்சு. பனிரெண்டாம் வகுப்பு நீங்களும் நானும் நம்ம குழந்தைங்களை எழுப்பி விடணும்னு நினைக்கிறோமே. அவர் சொல்றாரு, வீட்டுக்கு வீடு போய் இட்லி போட்டுட்டு வருவேன், உடம்பு ரொம்ப களைச்சு போயிடும், நல்ல சாப்பாடும் கிடையாது.
மாலை ஏழு மணி ஆனா தூக்கம் வந்துரும். தூங்கிட்டேன்னா அடுத்த நாள் காலையில ஏழு மணி வரைக்கும் என்னால எழுந்திருக்கவே முடியாது. இப்படி தூங்கினேன்னா நான் எப்படி படிக்க முடியும்? அப்போ அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா எனக்கு ஒரு மூணு மாசம் கொடுங்கம்மா, நான் இட்லி யார் வீட்டுக்கும் கொண்டு போய் போட போறது இல்ல, அது முதல் முடிவு. என்ன சாப்பாடு மிச்சமா இருந்தாலும் எனக்கு கொடுங்கம்மா, நான் சாப்பிட்டே ஆகணும், எனக்கு அவ்வளோ பசி. மூன்றாவது, வகுப்புல நிறைய கலகலன்னு பேசுவேன், பேசவே கூடாது, ஒரு நாளைக்கு நாலு வார்த்தை தான் பேச போறேன், என்ன பேசினா இருக்கக்கூடிய எனர்ஜி எல்லாம் போயிடுது, அதனால பேச மாட்டேன் முடிவு பண்ணிட்டேன். வீட்டுக்கு வந்து படுத்துருவேன். தூங்க போகும்போது என்ன பண்ணுவேன் தெரியுமா? எனக்கு ஒரு பழைய பாய், ஒரு போர்வை, ஒரு தலையணை இருக்கும். இதெல்லாம் இருக்கிறதுனால தானே எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு வெறும் தரையில படுப்பேன். டிசம்பர் மாதம் கற்பனை பண்ணி பாருங்க, ஓலை குடிசை வீடு, அதுல வெறும் தரையில அந்த குழந்தை படுக்கும். பன்னெண்டு மணி ஆனா பனி அப்படியே கொட்டுமா, தாங்க முடியாம எழுந்திருச்சிருவேன். எழுந்திருச்சு உட்காந்து அடுத்த நிமிஷம் படிக்க ஆரம்பிச்சிருவேன். அவ்வளவுதான், பன்னெண்டு மணில இருந்து படிக்க ஆரம்பிப்பேன். ஏன்னா எனக்கு குளிர் தாங்காது. பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சாச்சு. எங்க அவர் ப்ராடக்ட் அப்படின்னா பிட்ஸ் பிலானி, கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு இடமாக நீயும் நானும் சொல்லக்கூடிய இடம் பிட்ஸ் பிலானி. அம்மா கிட்ட வந்து அப்ளிகேஷனுக்கு மட்டும்தான் கேட்கிறாரு. அம்மா அந்த என்ட்ரன்ஸ் நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா என்ட்ரன்ஸ் பிட்ஸ் என்ட்ரன்ஸ் கிளியர் பண்ணதை காமிச்சே எனக்கு கொடுத்துருவாங்கம்மா சீட். சரி, அம்மா கடன் வாங்கி கொடுக்குறாங்க. அங்க போறாரு. அங்க போய் உட்கார்ந்து இருக்கும் போது பார்த்தா எல்லாரும் ரொம்ப பணக்கார வீட்டு குழந்தைங்க, எல்லாம் தடபுடலா இங்கிலீஷ்ல பேசுறாங்க, ரொம்ப தாழ்வு மனப்பான்மையா இருக்கு. அப்போ அவர் நினைச்சுக்கிறாராம், நல்ல காலம் அவங்க இங்கிலீஷ்ல பேசினா பரவாயில்ல, நான் ஊமையா பிறந்திருந்தேன்னா எனக்கு வாய் பேசவே முடியாம போயிருக்கும், ஆண்டவர்களால ஒரு மொழி பேசக்கூடிய ஆளாவது இருக்கேனே, அது ரொம்ப பெரிய விஷயம். எப்பெல்லாம் நீங்களும் நானும் தடுக்கி விழுந்தாங்க தடுக்கி விழுந்தாங்க நினைக்கிறோமோ அப்பெல்லாம் ஏறி ஏறி வந்த ஒரு நபர். அதுக்கப்புறம் Indian Institute of Managerial Sciences I I M குள்ள போறாரு. ஐஐஎம் குள்ள போகும்போது அங்கேயும் எல்லாம் பெரிய ஆட்கள். இவருடைய வீடு இன்னும் குடிசை வீடு தான். அப்பவும் தாழ்வு மனப்பான்மை. விடுதியில தன்னுடைய அறையில வந்து உட்காரும் போது நினைக்கிறாராம், எப்ப நான் அப்படி ஆவேன், என் வீடு இன்னும் குடிசை வீடு தான், எல்லாரும் என்னை பார்த்தா என்ன நினைப்பாங்க. அதே மனதுக்குள்ள இருந்து இன்னொரு குரல் கேக்குது, தரையில இருந்து பார்த்தா தானே குடிசை வீடும் மாட மாளிகையும் வேற வேறையா தெரியும், ஆகாய விமானத்துல போறவன் பார்க்கும்போது எல்லாம் ஒரே உயரமா தான் இருக்கும், அதனால கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு என்ன நானே தேத்திக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து நின்னு பேசும்போது நாங்க அத்தனை பேரும் கண்ணை திறந்து பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்ப தாய் தகப்பனும் ஆசிரியரும் குழந்தைங்களும் இருக்கக்கூடிய சபையில சொல்றேன் நான், கிடைக்காம கிடைச்ச குழந்தைங்க, கிடைக்காம கிடைச்ச கல்வி, திருப்பி பார்க்கறதுக்குள்ள கையை தட்டினோன்னா எல்லாம் காணாம போயிடும். அப்படி போக விட போறது இல்லை. நாம பக்கத்துல நிக்க போறோம். குழந்தைங்களுடைய தேர்வா நம்மளுடைய பலதையும் தியாகம் பண்ணிட்டு கூட இருக்க போறோம். குழந்தைங்க இருக்கு, அதனால நாங்க எங்களுடைய கேபிள் டிவியை கட் பண்ணிட்டோம். கேபிள் டிவி இதுல ஒரு பெருமையும் கிடையாது. பக்கத்து வீட்டு குழந்தைக்காகவா நம்ம வீட்டு கேபிள் டிவியை கட் பண்ணினோம்? அவ்வளவு பெரிய ஆட்கள் இல்லையே. நம்ம நம்ம வீட்டு குழந்தைக்காக தானே. இதை தியாகம்னு சொல்லி நடக்க கூட கூடாது. குழந்தை எத்தனை நேரம் முழிச்சிட்டு இருக்கோ அத்தனை நேரம் பக்கத்துல உட்காந்து நீங்களும் ஏதாவது ஒரு புத்தகத்தை படிச்சிட்டு இருங்க.
காலையில ரெண்டு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னா எழுப்பி விடுறதல்ல உங்க வேலை. குழந்தை கூடயே எழுந்திருச்சு உட்கார்றது. குழந்தை கூட சொல்லலாம், அம்மா நீங்க போய் படுங்கம்மா அப்படின்னு சொன்னா அம்மா சிரிச்சுட்டே சொல்லணும், படுத்துரு வேண்டாம், ஆனா தூக்கம் வராதுப்பா, புரண்டு புரண்டு படுத்துட்டே இருப்பேன், ஐயோ அவன் தனியா உட்காந்துருக்கேன் குழந்தை அப்படின்னு. நான் கூட உட்காந்துட்டு இருக்கேன், நீ அமைதியா படி அம்மா, போதும். நீங்க கூட இருக்கீங்கிற ஒரு வார்த்தை போதும் அந்த குழந்தைக்கு பெரிய தெம்பு கொடுக்கறதுக்கு. குற்றம் சொல்றதை விட்டு, குறைகள் சொல்றதை விட்டு, உங்க அத்தை குழந்தை இவ்வளவு நல்லா படிச்சது, உங்க மாமா குழந்தை இவ்வளவு நல்லா படிச்சது, உங்க பெரியப்பா குழந்தை இவ்வளவு நல்லா படிச்சது, என் கூட வேலை பார்க்கறவங்க குழந்தை இவ்வளவு நல்லா படிச்சது, இதை சொல்லாம எனக்கு கிடைக்காத கல்வியை ரெண்டு கையாலையும் அள்ளி கொண்டு வந்து உனக்கு கொடுத்துருக்கோம். நாங்க எத்தனையோ பெரிய தியாகங்களை பண்ணி உனக்கு கொடுத்துருக்கோம். இதை நீ பயன் வாங்கிக்கணும். இதை நீ பயன்படுத்தினதுக்கு அப்புறம் நீ மேல வரும்போது உன் கையில ஆண்டவன் பேனாவை கொடுத்து எத்தனையோ ஏழை குழந்தைங்களுடைய தலையெழுத்தை மாத்தி எழுதணும்னு நினைக்கிறான். நாங்களும் அதைத்தான் நினைக்கிறோம். அதனால உன் கையில இருக்கக்கூடிய பேனா நீ தேர்வு எழுதக்கூடிய பேனான்னு தயவு செஞ்சு நினைக்காத, உலகத்தினுடைய தலைவிதியை மாத்தி எழுதுற பேனான்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு ஒரு தடவை சொல்லுங்க. குழந்தை பக்கத்துல தெம்பானுக்கும். முதல் மதிப்பெண் வாங்கினாலும், இரண்டாம் மதிப்பெண் வாங்கினாலும், மூன்றாம் மதிப்பெண் வாங்கினாலும், நீங்க எதிர்பார்த்த அளவு வாங்காட்டாலும் உங்க குழந்தை உலகத்துல சாதனைகள் செய்ய பிறந்த குழந்தைங்கிறதுல மாற்று கருத்து கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடாது. முழுமையான நம்பிக்கையோட பக்கத்துல உட்காருங்க. ஏன்னா குழந்தைங்க உங்களை அவ்வளோ முழுமையா நம்புறாங்க. அப்பா அம்மா என்கிட்ட அவங்க குழந்தைங்களை பத்தி புகார் சொல்லியிருக்காங்க, ஆசிரியர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் பதினைந்து வயது, பதினாறு வயது, பதினேழு வயது ஒரு குழந்தை கூட என்கிட்ட வந்து அப்பா அம்மாவை பத்தியும் ஆசிரியர்களை பத்தியும் புகார் சொன்னதில்லை. நம்மளை விட உயரமான மனசோட குழந்தைங்க இருக்காங்க. அதை காப்பாத்துறது எப்படின்னு பாத்துக்கோங்க. ஒரு விமானம் ஓட்டி விமானம் ஓட்டிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அந்த நம்ம சொல்லுவோம் ஏர் டர்பியூலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், விமானம் குலுங்க ஆரம்பிச்சிடும். அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சாங்க, மதகுருமார்கள்லாம் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சாங்க. முன்னால உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பத்து வயசு பெண் குழந்தை கவலையே படாம கையில ஏதோ ஒரு பொம்மையை வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தது. எல்லாம் பிரார்த்தனை பண்றாங்க, ஆண்டவா கருணை இல்லையான்னு கூவுறாங்க. தள்ளாடக்கூடிய சூழ்நிலையில இருக்கு அந்த விமானம். கடைசியில அது நடுநிலைமைக்கு வந்த உடனே ஒரு நபர் அந்த மதகுரு பக்கத்துல உட்கார்ந்திருந்த அந்த குழந்தையை கூப்பிட்டு கேட்டார், நாங்க அத்தனை பேரும் கத்துறோம், அத்தனை பேரும் கூப்பாடு போடுறோம், அத்தனை பேரும் படபடத்தோம், நீ எப்படி இவ்வளவு அமைதியா உட்கார்ந்திருக்க அப்படின்ன பொழுது அந்த பத்து வயது குழந்தை சிரிப்பு மாறாத முகத்தோட அவரை பார்த்து சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீங்க எல்லாம் பயப்படுவீங்க, எனக்கு கவலையே கிடையாது, ஏன்னா விமானம் ஓட்டி எங்க அப்பா எங்க அப்பா எனக்கு ஒரு துன்பமும் வர ஒரு நாளும் விட மாட்டாருன்னு அந்த குழந்தை சொல்லிச்சான். இதை உள்வாங்கிக்கோங்க. கண்டிப்பா வெற்றியை நம்ம அடைய தான் போறோம். இதுக்குள்ளிருந்து மிகப்பெரிய தலைவர்கள் வரப்போறாங்க, இதுக்குள்ள இருந்து மிகப்பெரிய விஞ்ஞானிகள் வரப்போறாங்க, இதுக்குள்ள இருந்து மிகப்பெரிய ஆசிரியர்கள் வரப்போறாங்க, இதுக்குள்ள இருந்து மிகப்பெரிய வழக்குரைஞர்கள் வரப்போறாங்க, இதுல இருந்து மிகப்பெரிய அரசியல்வாதிகள் உருவாக போறாங்க. மிக நேர்மையான ஒரு சமுதாயம் என் கண் முன்னால உட்கார்ந்துட்டு இருக்கு. பாரதியார் பார்த்தா இளைய பாரதத்தினாய் வா வா வான்னு உன்னை கை நீட்டி கைது கட்டி அழைப்பார். அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு மூத்த தலைமுறையான நாம கொடுக்க வேண்டியது தன்னம்பிக்கையை தவிர வேற எதுவுமே கிடையாது.
பதினாலு பதினஞ்சு பதினாறு வயதுல போகும்போது கால் சறுக்கும், பிடிச்சுக்கலாம் பக்கத்துல, விழுந்தது கிடையாது. அப்படியே குழந்தை விழுந்துருச்சாலும் அரவணைச்சு தூக்கி விட்டு முழங்கால பட்ட காயத்தை தட்டி விட்டுட்டு பார்த்து போப்பா அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ஒரு மூன்று மாதத்திற்கு தாய் தகப்பனாக இருப்பது எப்படி அப்படின்னு இறங்கி நிரூபியுங்க. அடுத்த ஒரு மூன்று மாதத்திற்கு ஆசிரியராக இருப்பது எப்படி இறங்கி நிரூபியுங்க. அன்று மூன்று மாதங்கள் கழிந்ததுக்கு அப்புறம் குழந்தைங்க இந்த வாழ்க்கையினுடைய மிக கடுமையான சூழலை தாண்டி வந்ததுக்கு அப்புறம் நீங்களும் நானும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய உயரத்துல இருப்பாங்க. ஒரு பத்து வருடம் கழிச்சு இதே மேடை இருக்கும், வேற குழந்தைங்க நிறைய பேர் இருப்பாங்க, வேற தாய் தகப்பன் இருப்பாங்க. லிட்டில் ஏஞ்சல்ஸ்னுடைய பள்ளி அந்த குழுமம் அப்படியே வந்து உட்கார்ந்துருக்கும். மேபி இன்னும் கொஞ்சம் கூட அவங்களுக்கு முதுமை வந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் கூட நிறைத்திருக்கலாம். பத்து வருடத்துக்கு அப்புறம் நான் இருக்கேனா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா இந்த வட்டத்துக்குள்ளிருந்து குறைந்தபட்சம் ஒரு பத்து குழந்தைகளாவது மேடையில் சிறப்பு விருந்தினர்களாக வந்து நிற்பாங்க. அதுல கலெக்டராக, இந்த ஊருக்கு கலெக்டராக வந்து நிற்கக்கூடிய குழந்தை இருக்கலாம், மிகப்பெரிய தொழிலதிபராக வந்திருக்கக்கூடிய குழந்தை இருக்கலாம், மிகப்பெரிய விஞ்ஞானியாக வந்திருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கலாம். வீட்டுல நல்லதை தவிர அல்ல வார்த்தைகள் பேசவே பேசுறது இல்லைன்னு முடிவு பண்ணிக்கோங்க. கேவலமான வார்த்தைகள் பேசவே கூடாதுன்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறதுன்னு முடிவு பண்ணிக்கோங்க. குழந்தை முகத்துல சின்ன மாற்றம் வந்தா கூட தெரிஞ்சுக்கிறதுன்னு பாத்துக்கோங்க. தனியா குழந்தைங்க தூங்கலாம், ஆனா பல நேரங்கள்ல பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைக்கு கூட திடீர்னு தூக்கத்துல பயம் வந்து அப்பா அம்மா நடுவுல படுக்கிறேன் அப்படின்னு கேட்கும். இன்னும் பிஞ்சு குழந்தைங்க தான் புரிஞ்சுக்கோங்க. ஒரு நாற்பத்தைந்து வயது ஐம்பது வயதான நம்மளுடைய பார்வையில பதினாறும் பதினேழும் பதினெட்டும் இன்னும் தவழற வயசுதான். விரல பிடிச்சுக்கோங்க, அவங்க உங்க கையே கேட்கல, விரல பிடிச்சுக்கோங்க. விரல் பத்தலையா முழுசாக கையை கொடுங்க, கையும் பத்தலையா திருப்பி உங்க முழங்கை வரைக்கும் கொண்டு போங்க, அதுவும் பத்தலையா தூக்கி இடுப்புல வச்சுக்கோங்க, அதுவும் பத்தலையா தோல்ல வச்சுக்கோங்க. மூத்த தலைமுறை செய்ய வேண்டிய இந்த கடமையை ஆசிரியர்களும் பெற்றோரும் இப்படி வச்சு பார்ப்போம். இப்படி நம்ம வச்சதுக்கு அப்புறம் இந்த சைக்கிளை பிடிக்கிற மாதிரியே தான், அப்பா பிடிச்சுக்கோங்க, அண்ணா பிடிச்சுக்கோங்க, மேம் பிடிச்சுக்கோங்க, மேம் பிடிச்சிட்டு தான் இருக்கேன்டா பிடிச்சிட்டு தான் இருக்கேன்டான்னு கொஞ்சம் தூரம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் கையை விட்டுடுவோமா? பிடிச்சிட்டுக்கோங்கிற நம்பிக்கையில குழந்தைங்க ஓட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் விழாமல் ஓட்டுறது என்னன்னு தெரியும். நாம அடுத்தது என்ன பண்ணுவோம்? அதுக்கப்புறம் வர குழந்தைங்களுடைய சைக்கிளை பிடிக்கிறதுக்கு நம்ம தயாரா இருப்போம். என்னுடைய விண்ணப்பங்களை உங்க முன்னால கொடுத்தாச்சு. அத்தனை பேர் மனசுக்கும் மறுபடியும் உழுது கொண்டு வந்த விதைகள் அத்தனையும் போட்டாச்சு. இப்படி இருக்கக்கூடிய ஒன்றிணைந்த சமுதாயத்துக்கு தான் வெற்றின்னு பெயர். வெறும் மதிப்பெண்கள் வெற்றி அல்ல. அன்பான சமுதாயம், ஆதரவான சமுதாயம், கொஞ்சம் அணுக்கமான சமுதாயமாக இருக்கக்கூடிய ஒன்றுதான் வெற்றி.